பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் தனக்கேற்பட்ட உணர்வுகள் குறித்து தனது நினைவின் பதிவுகளை தனது நூல் ஒன்றில் பதிந்துள்ளார். அதனை பதிவில் பார்ப்போம். அந்த மனிதன்தான் என் தனி மனித வாழ்க்கையிலும் நுழைந்து என் கலை திறமைகளுக்கு தட்டி கொடுத்து, என் சோகங்களுக்கு கண்ணீர் துடைத்து, என் இடறல்களுக்கு தோள் கொடுத்து, என்னால் என்றுமே மறக்க முடியாத என் இரண்டாவது தாயாகி போனார். அலைகள் ஓய்வதில்லை படத்தை பார்த்துவிட்டு அந்த மனிதர் என்னை கட்டி தழுவி பாராட்டிய போதும், வேதம் புதிது படத்திற்கு டெல்லி அதிகாரிகள் அனுமதி மறுத்த போது ஆறுதல் கூறி உடனே அனுமதி வாங்கி தந்த போதும் என்னுள் ஏற்பட்ட உணர்வுகளை என்னால் வார்த்தைகளின் மீது இறக்கி வைக்க முடியவில்லை. அரசியலுக்கெல்லாம் வந்து விடாதே, நீ ஒரு உண்மையான கலைஞன், உனது கலைக்கு நீ உண்மையாக இரு, அது போதும் என்றுதான் அவர் அடிக்கடி என்னிடம் கூறுவார். ஒரு முறை உடல்நிலை சரியில்லாத சூழலில் ஓய்வெடுப்பதற்காக அவர் ஊட்டிக்கு வந்திருந்தார். ஒரு கைதியின் டைரி படப்பிடிப்பிற்காக நானும் அங்கு சென்றிருந்தேன். அவர் தமிழ்நாடு ஹவுஸில் தங்கியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் அவரை சந்திப்பதற்காக அங்கு சென்றேன். என்னை பார்த்ததும் என்ன இங்கே என்று கேட்டார். ஷூட்டிங்கிற்காக வந்தேன், நீங்கள் வந்திருக்கீங்க என்று சொன்னாங்க, அதான் என்றேன் நான். ஷூட்டிங் இருக்கா? நான் வந்து ரெண்டு நாளாச்சு, யாருமே சொல்லலை, சொல்லவே இல்லையே. சரி, இங்கெல்லாம் நிறைய பூக்கள் இருக்கே, இங்கேயே ஷூட்டிங் எடுக்கலாமே என்றார். நீங்கள் இங்கே இருக்கீங்க, உள்ளே ஒரு ஆளை விடுவாங்களா என்ன என்றேன் நான். யார் சொன்னது? நீங்கள் எடுங்க என்று கூறிவிட்டு ஃபோன் செய்தார். மறுநாள் காவல்துறையினரின் பாதுகாப்போடு தமிழ்நாடு ஹவுஸில் படப்பிடிப்பு ஆரம்பமானது. அப்போது ஒரு அதிகாரி வந்து, இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் எங்கேயும் அரேஞ்ச் பண்ணிடாதீங்க, மொத்த யூனிட்டிற்கும் சாரோட தான் சாப்பாடுன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னார் என்று தெரிவித்து விட்டு சென்றார். நான் திகைத்து விட்டேன். கொஞ்ச நேரத்தில் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தவர்கள் பரபரப்பாக ஓரிடத்தில் பார்வையை குவித்தனர். திரும்பி பார்த்தால் எம்ஜிஆர் வந்து கொண்டிருந்தார். உடனே நான் அவரை நோக்கி விரைந்தேன். என்னை அழைத்தார். எங்கே டான்ஸ் மாஸ்டர்? தயங்கியபடியே, இல்லை நான் தான். ஓஹோ, நீங்களே டான்ஸ் மாஸ்டரா என்று கூறி குழந்தையாக சிரித்தார். ஷாட் முடிந்தவுடன் என்னையும் கமலையும் பக்கத்தில் அழைத்து பேசிக்கொண்டிருந்தார். பேசி முடித்த பின் என் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் சங்கர் ராவை அழைத்து அவரிடமிருந்து மிக மிக சிறிய ஒரு கேமராவை கொடுத்து படம் பிடிக்க சொன்னார். நான் அவரிடம் பழக்கமான உரிமையுடன், என்னங்க உங்களை பற்றி நிறைய மிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லுவாங்க, கேமராவில் கூட மிஸ்ட்ரி வச்சுருக்கீங்களே என்றேன். அவர் சிரித்து கொண்டே கையில் கட்டியிருந்த வாட்சை காண்பித்து, இங்கே பார், இதில் கூட கேமரா இருக்குது, பேசிகிட்டு இருக்கும்போதே கூட படம் எடுக்கலாம் என்று சொல்லி அதை இயக்கி காட்டினார். நான் மறுபடியும் திகைத்து போனேன். மறுநாள் காலையில் என்னையும் கமலையும் கூப்பிட்டு அனுப்பியிருந்தார். சென்றோம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பேனர் படம் எடுத்து ரொம்ப நாளாச்சு, நீ டைரக்ட் பண்ண, கமல் நடிக்கட்டும், இப்போ இல்லை, உனக்கு எத்தனை படம் கமிட் ஆகியிருக்கோ அத்தனையையும் முடித்து விட்டு அப்புறமா பண்ணு, நான் கேட்குறேங்கிறதுக்காக அவசரப்படாதே, எவ்வளவு செலவழிக்கணுமோ அவ்வளவு செலவழித்து பிரம்மாண்டமாக எடுத்துருவோம் என்றார்.
மதுரை தியேட்டர்களில் எந்த நிறுவனத்தின் எம்பளம் பார்த்துட்டு கைத்தட்டினேனோ அந்த நிறுவனத்தின் படத்தை நான் டைரக்ட் செய்ய வேண்டுமா? நானும் கமலும் அதிர்ந்து போய்விட்டோம். ஒரு முறை சென்னை மாங்கொல்லையில் அவர் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் பேசி முடித்துவிட்டு நான் என் காரை தேடிக்கொண்டிருந்த போது அவர் என்னை தன்னுடைய காரில் ஏறச் சொன்னார். நான் தயங்கினேன். கூட்டம் கூடுது, சீக்கிரம் ஏறு என்றார். ஏறிக்கொண்டேன். வீடு எங்கே, ஜெமினி காம்ப்ளெக்ஸில் தானே என்று கேட்டு என்னை இறக்கிவிட்டார். பின் இந்த வீட்டில் தான் இன்னும் இருக்கியா என்று கேட்டார். இல்லை, தி நகரில் புது வீடு கட்டி கொண்டிருக்கிறேன், நீங்கள் தான் வந்து கிரகப்பிரவேசத்திற்கு குத்து விளக்கேற்றி வைக்கணும் என்றேன். அவசியம் வருகிறேன் என்று சொல்லி விடைபெற்றார். அவர் புருக்லின் மருத்துவமனையிலிருந்து திரும்பி வந்த பிறகுதான் அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டது. வீட்டிற்கு குடிபோவதற்கு முதல் நாள் ஒரு மரியாதைக்காக அவரிடம் சொல்லிவிட்டு வருவதற்காக சென்றேன். நாளைக்கு எத்தனை மணிக்கு என்றார். காலை ஆறரை மணிக்குங்க என்றேன். மறுநாள் காலை ஆறே கால் மணிக்கு அந்த மாமனிதனின் கால்கள் என் வாசலில் பதிந்தன. நான் நெகிழ்ந்து போனேன். அவர் ஏற்றி வைத்த விளக்கு என் வீட்டில் இன்னும் வெளிச்சம் பேசி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மனிதன் அந்த மனிதன் புருக்லின் மருத்துவமனையே, அந்த மாமனிதனின் சுவாசத்தை இரண்டு ஆண்டுகள் தானா உன்னால் நீட்டிக்க முடிந்தது? இன்னும் கொஞ்சம் இரக்கம் காட்டியிருக்க கூடாதா? கண்களில் நீர் தழும்ப நான் அதனோடு மானசீகமாக பேசினேன். புருக்லின் மருத்துவமனை சலனமில்லாமல் நின்றது. இவ்வாறு அவர் அதில் தனது அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.